ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய பேர் வந்து நம்ம பார்த்துருப்போம், இந்த தங்கம் இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா? அந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்ணுறது, அந்த ஓரமாக டிச்செல்லாம் இருக்கும். அந்த இடத்துல ஒரு அரிக்கும் சட்டி வச்சுட்டு அப்படியே மண்ணெல்லாம் அரிச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக குட்டி குட்டியாக சேதாரமெல்லாம் அந்த வழியாக வந்திருக்கும். அந்த இதை வந்து அரித்து அதில் இத்தினூண்டு பொறுக்கி எடுத்து அந்த தங்கம் குட்டி குட்டியாக அதை எடுத்து அப்புறம் அதை பைசாவாக மாற்றி அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு வந்து அப்போ அந்த டிச்சு வந்து பெரிய விஷயமா தெரியாது. ஸோ அவங்களுக்கு அதில் ஒரு பெனிஃபிட் இருக்குது. அதில் தங்க துகள்கள் அவங்களுக்கு கிடைக்குது. அதை மட்டும் பொறுக்கி எடுத்து கடையில் கொடுத்து அவங்களுக்கு பைசா கிடைக்குது. அதை வச்சு அவங்களுடைய பொழப்பை நடத்திக்குவாங்க, சாப்பிட்டுக்குவாங்க. சாப்பாட்டுக்கு அதுக்கு இது யூஸ் ஆகும் அந்த காசு. ஸோ தேவை அப்படிங்கிறப்ப எந்த அருவருப்புமே தோணாது. ஸோ மேக்ஸிமம் யாரையுமே அருவருக்க வேண்டாம். எந்த ஒரு நாளும் நமக்கு அந்த மாதிரியான நிலைமைகள் வரப்போ ஸோ எப்போவுமே அருவருப்பு இல்லாமல் நடந்துக்கிறது நல்லது.